ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று எந்தவிதமான சண்டையிலும், குறிப்பாக உங்களது மேல் அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். சில சமயங்களில் சரியாக இருப்பதை விட அன்பாக இருப்பதே முக்கியம். அதனால் உங்களது கவனத்தை நீங்கள் திசை திருப்புங்கள். சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Aries romance.
இன்று உங்கள் துணைவர் அவர் அவள் தனது தேவைகளையும் விருப்பங்களையும் உங்களிடம் சொல்வதை காதுகளையும் உள்ளத்தையும் திறந்து வைத்து கேட்கவும். நீங்கள் அவரிடம் அக்கறையாக இருப்பதை வெளிக்காட்டினால் அவர் உறவு இன்று உண்மையிலேயே மலரலாம்.
Aries career.
இன்று உங்கள் பணிவாழ்வு உயரும், பெருமையும் மகிழ்ச்சியும் பொங்கும். இந்த ஆக்கப்பூர்வ முன்னேற்றங்கள் வேலையில் எந்த தடைகள் வந்தாலும் உங்கள் முன் காணாமல் போகக்கூடிய அளவுக்கு தைரியத்தை பெறுவீர்கள். முன்னேறுங்கள்.
Aries finance.
இன்று உங்கள் வாகனத்தை விற்க நினைத்திருந்தால் அதற்கான முடிவை ஒத்துப்போடுவது நல்லது. விற்பதில் லாபம் இருக்காது. இதற்கான முயற்சிகள் பயனளிக்காது என்பதால் பொறுமையாக இருங்கள்.
Aries health.
உங்கள் உடலில் இன்று வலி ஏற்படலாம். எளிய உடற்பயிற்சிகளை செய்வதன் மூலம் வலியிலிருந்து விடுபடலாம். எதிர்மறையான சிந்தனைகள் உடல் நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே முற்போக்காக சிந்தித்து செயல்படுங்கள்.
Taurus overview.
இந்த சிறு கருத்து வேற்றுமைகள் மற்றும் பூசல்கள் ஏற்படக்கூடும் என்பதால் எந்தவிதமான பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்வது குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். பிரச்சனை அதிகமாக கூடும் என்பதால் தெளிவாக இருங்கள். வாதம் எதிர்பாராத திசையில் மோசமாக கூடும். பூசலை தவிருங்கள்.
Taurus romance.
காதல் தரப்பில் இன்று உங்களுக்கு வெற்றி உண்டாகும். உங்கள் துணையுடனான சிறப்பான நேரங்களை அனுபவித்து உங்களிடையேயான காதலை வலுப்படுத்துங்கள். களித்து மகிழ்ந்து சிரிப்பையும் காதலையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Taurus career.
இன்று குழு உறுப்பினரின் ஆதரவில் வளர்ச்சி காண்பீர்கள். குழு மனப்பான்மையும் ஊக்கத்திறமையும் ஒன்று சேர்ந்து குழு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். உங்களது தேவையை தெளிவாக்குங்கள்.
Taurus finance.
இன்று உங்கள் நிதி நிலைமை எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் பலத்தை அளிக்கும். இன்று பிரச்சனைகளை கையாள்வதற்கு சிறந்த நாள். உங்கள் நிதி சொத்துக்கள் ரிஸ்க் எடுக்க உதவும். இல்லையென்றால் அதற்கு நீங்கள் தயங்குவீர்கள்.
Taurus health.
உங்களது உடல் நிலையால் இன்று நன்றாக உணர்வீர்கள். இது உங்களது மனதுக்கு அன்பு, நம்பிக்கை போன்ற உணர்வுகளை தரும். மனதின் சக்தி அற்புதங்களை உருவாக்கும். இந்த மனநிலையை தொடருங்கள்.
Gemini overview.
ஒரு சமூக நிகழ்ச்சி, கொண்டாட்டங்கள் போன்றவற்றில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பொறுப்புகள் மற்றும் ஆழ்ந்த காரியங்களில் ஈடுபட மனம் இருக்காது. நாளை முதல் பொறுப்புகளை கவனிக்க வேண்டும் என்பதால் இந்த நேரத்தை அனுபவியுங்கள்.
Gemini romance.
மாற்றமில்லாத உங்கள் காதல் வாழ்க்கையால் இன்று நீங்கள் களைத்து போக வாய்ப்புள்ளது. எனவே உங்கள் மனச்சோர்விலிருந்து தப்பிக்கும் விதமாக வெளியே சென்று நண்பர்களுடன் கலந்துரையாடுங்கள். உங்கள் துணைவருடன் மட்டுமேவோ அல்லது வேறு சில ஜோடிகளுடனோ வெளியே செல்வதால் உங்கள் சோர்வு மறைந்து போய்விடும். இன்று காதல் உலகில் துணிவுடன் அடியெடுத்து வையுங்கள். ஆக்கப்பூர்வ பலன்களை விரைவில் காண்பீர்கள்.
Gemini career.
இன்று உங்கள் குழு உறுப்பினர்களுக்கு ஊக்கமளிக்கவும். குழு பணிக்கு சிறந்த நாள் எது? குழு தலைவருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். சுய வேலை செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும்.
Gemini finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது மிகவும் கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு நல்லது. இன்று சில திட்டங்களில் ஈடுபடலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல.
Gemini health.
இன்று வெளி உலகில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக உள் மன அழகில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு நீங்களே நேர்மறை எண்ணங்களையும் சுய மதிப்பையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். தாராள மனதுடன் செயல்படுவதால் நீங்கள் பெருமையாக உணர்வீர்கள். இது உங்களையும் மற்றவர்களையும் பிரகாசமாக்கும்.
Cancer overview.
இன்று மற்றவர்களை பற்றி நல்லபடியாக நினையுங்கள். வெளி உலகை மாற்ற முயற்சி செய்வதை விட உங்களுக்குள் நல்ல மாற்றம் செய்யலாம். நீங்கள் உண்மையுடன் அன்பின் உருவமாக இருந்ததால் மற்றவர்களும் திறந்த மனதுடன் பழகுவார்கள்.
Cancer romance.
நீங்கள் தனி நபராக இருந்தால் உங்களுடன் நேரம் செலவழிக்க விரும்பி கோரிக்கைகள் குவியும். திறமையாக புத்திசாலித்தனமாக தேர்வு செய்யுங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Cancer career.
இன்று நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். கடின உழைப்பு உறுதியாக உள்ளது. உங்கள் சிறந்த பணியை தொடருங்கள். தோல்வி அடைந்தவர்களிடம் அன்பாக இருங்கள்.
Cancer finance.
சமீபத்திய ஆடம்பர செலவுகளால் நிதி நிலைமை சிறிது கடினமாக உள்ளது. இன்று நீங்கள் பொருட்களை வாங்குவதிலிருந்து விலகி உங்கள் நண்பர்களை வாங்க அனுமதியுங்கள். இன்று மிக அதிகமாக செலவு செய்வதை தவிர்த்து பட்ஜெட்டில் துண்டு விழுவதை தவிர்க்கவும். கவனமாக இல்லை என்றால் பிரச்சனை ஏற்படும்.
Cancer health.
சாலைகளில் சில விபத்துக்கள் பற்றி அறிவுறுத்தப்பட்டிருப்பதால் இன்று சாலையில் பாதுகாப்பாக இருங்கள். நீங்கள் மோட்டார் சைக்கிளை ஓட்டும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு கவச்சம் அணிந்து கொள்ளுங்கள். ஏற்ற இறக்கங்கள் வரக்கூடிய இடத்தில் பாதுகாப்பாக ஓட்டுங்கள். சாலையை தேர்வு செய்வதில் நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் பல விபத்துக்களை தவிர்க்கலாம்.
Leo overview.
நீங்கள் சில நாட்களுக்கு முன்னதாக தொலைத்த ஒன்று எதிர்பாராத விதமாக கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் உங்கள் அதிர்ஷ்டத்திற்கு நன்றி சொல்லுங்கள். இது போன சந்தோஷ சம்பவங்கள் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும்.
Leo romance.
இன்று துணைவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்பிருப்பதால் அமைதி காப்பது அவசியம். வீண் வாக்குவாதங்களையும் சச்சரவையும் தவிர்த்து உங்கள் துணைவரிடம் உங்கள் காதலை வெளிப்படுத்துவதால் மன அழுத்தம் குறைந்து உங்கள் உறவு முறையில் நல்லிணக்கம் உண்டாகும்.
Leo career.
பதவி உயர்வு அல்லது வர்த்தக வெற்றி நிச்சயம் ஏற்படும். உங்கள் கடின முயற்சிக்கு ஊக்கம் கிடைக்கும். உங்களது தொழிலில் முக்கிய முன்னேற்றம் உண்டாகலாம். இன்று பணியிடத்தில் மாற்றம் ஏற்படலாம். வாழ்த்துக்கள்.
Leo finance.
இன்று நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக தீர்த்து விடுவீர்கள். பெரிதாக பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து பணத்தை சேமித்துள்ளீர்கள். உயர்ந்து வரும் செலவுகளை சமாளிப்பது எப்படி என்பது குறித்து நீங்கள் கவலைப்படலாம். நடுநிலை வகித்தால் நிதி குறிக்கோள்களை அடையலாம்.
Leo health.
சமீபத்தில் உங்கள் உணவு பழக்க வழக்கத்தில் அக்கறை செலுத்தியதன் காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியத்தோடு திகழ்கிறீர்கள். உடற்பயிற்சி செய்வதை மறந்து விடாதீர்கள். சோம்பலுக்கு இடம் கொடுக்காமல் திட்டமிட்டபடி உடல் எடையை குறைக்க தவறாமல் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
Virgo overview.
நீங்கள் வீட்டில் திருப்திகரமான நாட்களை அனுபவிப்பீர்கள். உங்களது குடும்பத்தின் அழகை நீங்கள் உணர்வீர்கள். அவர்கள் வழங்கும் ஆதரவு உங்களை நன்றி உணர்வால் நிரப்பும். உங்களது உணர்வுகளை தெரிவிக்க இது சரியான தருணம். அவர்களுக்காக சிறப்பாக எதையாவது செய்யுங்கள்.
Virgo romance.
இன்று நீங்கள் உங்கள் உறவை கூர்மையாகவும் நேர்மையாகவும் கவனித்து உங்கள் துணைவருக்கும் உங்களுக்கும் இடையிலான பிரச்சனைகளின் மூல காரணத்தை அறியுங்கள். அவற்றை வேரோடு களைந்தெறியுங்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இதுதான் சிறந்த வழி.
Virgo career.
உங்கள் பணி வாழ்வின் குறிக்கோளை தொடர பலமுனை அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும். உறுதியுடன் கடுமையாக உழையுங்கள்.
Virgo finance.
தொழில் துறையில் ஏற்படுகின்ற வளர்ச்சியை நீங்கள் உற்று நோக்கியவாறே இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் தொழிலில் கூடுதல் திறனை கொண்டு இருக்க வேண்டும். அப்போது மட்டுமே நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சியை காண முடியும். உங்களுக்கு வருகின்ற இடையூறுகளை தகர்த்து எறியக்கூடிய திறன் உங்களிடம் இருக்கிறது. ஆகவே கவலை வேண்டாம்.
Virgo health.
இன்றைய தினத்தில் சாலையில் வேகமாக வாகனங்களை ஓட்டுவதை தவிர்க்கவும். குறிப்பாக நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்யும் போது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. காரில் செல்பவர்கள் கண்டிப்பாக சீட் பெல்ட்டை அணிந்து கொள்ள வேண்டும்.
Libra overview.
இந்த நேரத்தில் நீங்கள் கடினமான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். நீங்கள் செய்வதை சீர்தூக்கி பார்த்தால் பரிசுத்தமான மனத்துடன் முன்னேறிச் செல்லவும். அவசரமோ தேவையில்லாத தவறுகளோ வேண்டாம்.
Libra romance.
சமீபத்தில் ஏற்பட்ட சில அசௌகரியமான பிரச்சனைகள் மறைந்து காதல் மலரும் வாய்ப்புகள் பிரகாசமாகும். உங்கள் துணைவருடன் விஷயங்களை விரிவாக பேசி உங்கள் விருப்பங்களை தெரிவிக்க போதுமான நேரத்தை ஒதுக்குவதால் வருங்காலத்தில் கருத்து வேறுபாடுகள் எழுவதை தவிர்க்க முடியும். இன்று இரவுக்குள் அனைத்தையும் பேசி முடியுங்கள்.
Libra career.
இன்று நீங்கள் ஆரம்பித்த திட்டம் முன்னேறி வருவதை காண்பீர்கள். கவலை வேண்டாம். துவக்கத்தில் மெதுவாகச் சென்றாலும் பின்னர் வேகம் பிடிக்கும். வளர்ச்சியில் முன்னேற்றமடைய முயலுங்கள். பலன் கிடைக்கும்.
Libra finance.
நன்கொடை அளிப்பது எப்போதுமே நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது.
Libra health.
உங்கள் உடலை கட்டுக்கோப்புடன் வைக்க அன்றாடம் நீங்கள் மேற்கொள்ளும் பயிற்சியை சமூக வாழ்க்கையுடன் தொடர்பு படுத்துவதன் மூலம் தொடர்ந்து கட்டழகுடன் விளங்க முடியும். இதை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். உடலை ஆரோக்கியத்துடன் வைத்துக் கொள்வது குறித்த உணவு கட்டுப்பாடு பற்றிய ஆலோசனைகளை நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வீர்கள்.
Scorpio overview.
இன்று நண்பர்கள் அல்லது சக பணியாளர்களிடமிருந்து உதவி ஏதும் கிடைப்பதாக தெரியவில்லை. சில உதவிகளின் தேவையை நீங்கள் உணரக்கூடும் என்பதால் அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
Scorpio romance.
நீங்கள் தனி நபராக இருந்தால் விரும்பத்தகாத வகையில் காதலில் சிக்கலாம். ஆனால் இதில் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்பது அல்ல. எனினும் எச்சரிக்கையாக இருங்கள்.
Scorpio career.
உங்களின் தொழில் திறமையில் தன்னம்பிக்கையை உருவாக்குவது பணியின் வெற்றிக்கான திறவுகோல். பணியில் கவனம் செலுத்தாமல் இருந்தால் பணிச்சுமை அதிகரிக்கும்.
Scorpio finance.
இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும்.
Scorpio health.
இன்றைய தினத்தில் நீங்கள் நல்ல உடல் நலத்துடன் திகழ்வீர்கள். உடல் வலியும் சற்று குறைந்து காணப்படும். நடைப்பயிற்சி செய்யலாம். உடற்பயிற்சிகள் மேற்கொள்ளவும். உங்கள் உணவு கட்டுப்பாடு சரியாகவே உள்ளது. இருப்பினும் சோம்பலுக்கு இடம் தர வேண்டாம்.
Sagittarius overview.
இன்று நீங்கள் உணர்ச்சிகளை பிரதிபலிப்பவராகவும் உள் மனதை ஆராய்பவராகவும் இருப்பீர்கள். நீங்கள் இப்போது உள்ள நிலையை அடைய எவ்வாறு பாடுபட்டீர்கள் என்பது குறித்து சிந்திப்பீர்கள். உங்கள் முன் உள்ள பாதை குறித்து வியப்படைவீர்கள். இதுபோன்ற சிந்தனைகள் குறிக்கோள்களை எட்ட உதவிடும்.
Sagittarius romance.
உங்கள் காதல் விவகாரம் எப்போதும் இனிமையாக இருக்கும் பொருட்டு வருங்காலத்தில் இதுபோன்ற இனிய பயணங்களை மேற்கொள்ள நீங்கள் திட்டமிட்ட முடிவதுடன் உங்கள் உறவு முறைக்கு புத்துயிரும் அளிக்க இயலும்.
Sagittarius career.
உங்களது தொழில் ஏணியில் நீங்கள் மேலும் முன்னேறுவீர்கள். இந்த குறுகிய காலத்தில் நீங்கள் இதை எதிர்பார்க்கவில்லை. உங்களது முயற்சிகள் மற்றும் திட்டங்களுக்கு பலன் கிட்டியுள்ளது. இதனால் நீங்கள் விரும்பியபடி உங்கள் வருங்காலத்தை அமைத்துக் கொள்ள முடியும்.
Sagittarius finance.
இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை நீங்கள் தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலன் தரும். நீங்கள் தேடும் இல்லம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
Sagittarius health.
வயது முதிர்ந்தது பற்றிய கவலைகள் உங்களை இன்று மன அழுத்தத்துக்கு ஆளாக்கலாம். வயது முதிர்வதை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் சீக்கிரமே முதுமை வருவதை வேண்டுமானால் தடுக்கலாம். இதற்கு ஏற்ப உங்களை மகிழ்ச்சியுடன் நீங்கள் வைத்துக்கொண்டு உடல் நலத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள்.
Capricorn overview.
இன்று உங்களை புரிந்து கொள்ளும் நாள். உங்களது மனதில் உள் மற்றும் வெளித்தோற்றங்களை தெரிந்து கொள்வதற்கான நாள். அதனால் வாழ்க்கை தரம், குடும்ப வாழ்க்கை, வாழ்க்கை உறவுகள் ஆகியவை பலப்படும். மற்றவர்களும் உங்கள் மாற்றத்தை உணர்வார்கள். மன அமைதியும் ஏற்படும்.
Capricorn romance.
உங்களது குழந்தைக்கு துணையை தேடுபவராக இருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். இன்று நிதானமாக செயல்பட்டு வெற்றி காணுங்கள்.
Capricorn career,
இயல்பாகவே நீங்கள் மிகவும் தன்னம்பிக்கை உடையவர்தான். ஆனால் இன்று உங்கள் எதிரிகளின் தொடர்ந்த நெருக்குதல்கள் உங்களின் நம்பிக்கையை சிறிது அசைக்கக்கூடும். தெளிவாக யோசித்து அவற்றை புறந்தள்ளுங்கள். உங்கள் போட்டியாளர் உங்களைப் பற்றி என்ன கூறுகிறார் என்று எண்ணாமல் உங்கள் நண்பர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு உங்களை நீங்களே மதிப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
Capricorn, finance,
இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். ஒரு நல்ல ஆலோசனையாளரை தேர்ந்தெடுங்கள். இன்று பெறப்படும் ஆலோசனைகள் சரியான திசையில்தான் இருக்கும். உங்களது நிதி நிலைமை சீராகும்.
Capricorn, health,
உங்கள் உடல், மனம் என அனைத்தையும் கட்டுக்குள் வைத்திருக்க யோகா மற்றும் தியானத்தில் ஈடுபட நீங்கள் விரும்புவீர்கள். உங்கள் உடல் பொலிவுடன் மின்னுவதை மற்றவர்கள் கண்டு வியப்பார்கள்.
Aquarius, overview,
இந்த சமூகத்தில் உங்கள் சம்பந்தப்பட்ட காரியங்கள் மலர்வதை காண்பீர்கள். நெடுநாட்களாக பார்க்க முடியாதவர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். உங்கள் இல்லற சமூக வாழ்வில் இன்று பொன்னான நாள்.
Aquarius, romance,
நீங்கள் சமீபத்தில் தான் ஒரு உறவை துவக்கியிருந்தால் அது நீண்டகாலம் சேர்ந்திருக்கும். உறவை நோக்கிச் செல்வதை நீங்கள் இன்று காண்பீர்கள். உங்கள் முயற்சிகள் ஒரு வலுவான அடித்தளத்தை உருவாக்கியுள்ளன. கவனமாக இருங்கள்.
Aquarius, career,
இன்று நீங்கள் பணி வாய்ப்புக்காக காத்திருந்தால் அதற்கான வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கும். நல்ல செய்தி வரும்.
Aquarius, finance,
இன்று உங்களுக்கு கடல் கடந்து இருப்பவர் மூலம் நிதி லாபம் ஏற்படலாம். இது உங்களது திறமையான தொடர்பால் ஏற்பட்டதாகும். அதற்கு ஏற்ப நடந்து கொள்ளுங்கள். அதனால் பலன் உண்டாகும்.
Aquarius, health,
உங்களது வேடிக்கையான பேச்சின் மூலமாக உங்களை சுற்றி இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பீர்கள். மற்றவர்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சிப்படுத்த இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் பலரது வாழ்க்கையை மலரச் செய்யலாம்.
Pisces, overview,
இன்று நிலுவையில் உள்ள சில திட்டங்களை செயல்படுத்தும் மனநிலையில் இருப்பீர்கள். காரியத்தை தள்ளி போடுவதை சிறிது சகித்துக் கொள்வீர்கள். பயன்களை கொடுக்கும் தீர்வுகளை மட்டும் தேர்ந்தெடுப்பீர்கள். உங்களது திட்டங்களில் உறுதியான முன்னேற்றம் ஏற்படுத்துவதையே நீங்கள் விரும்புவீர்கள்.
Pisces, romance,
இன்று நீங்கள் துணையுடன் சென்று நேரம் செலவழிக்கக்கூடும். உறுதியான உறவு முறையில் இருப்பவர்கள் இணக்கத்தை அனுபவிப்பார்கள். உங்களது காதலை தெரிவிக்க இது சரியான தருணம். நீங்கள் திருமணமானவர்கள் என்றால் உங்களது துணையுடன் ஏன் வெளியே சென்று இன்பமாக இருக்கக்கூடாது?
Pisces, career,
உங்களின் வரையறைகளை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். உங்களின் சிந்தனைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் திட்டமிட்டபடி நடக்காவிட்டால் தைரியம் இழக்காதீர்கள். தற்காலிக தடைகள் மறையும்.
Pisces, finance,
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் மேலும் பல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Pisces health.
திடீர் உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்துவதில் இன்று சிரமங்கள் ஏற்படலாம். வரம்பு கடந்து உணவு உட்கொள்ளுதல், குடிப்பழக்கம், புகைப்பிடித்தல் போன்ற பழக்க வழக்கங்களால் இது ஏற்பட்டிருக்கலாம். எனவே அவற்றை தவிர்த்து உங்கள் மனநிலையை கட்டுக்குள் வைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடவும். அதற்கேற்ப உங்கள் உணவு முறையிலும் செயல்பாடுகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.